வணக்கம் சார், என் பேர் ஈஸ்வர சுப்பிரமணியன். நான் வடக்குவாசியில இருக்கேன். இதுக்கு பேர் திருக்கன் சார். இது கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 60 வருஷமா நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதோடைய சிறப்பு என்னன்னா, நம்ம அந்த காலத்துல வீடு கட்டும் போது நிலம் வைக்கும் போது நிலமாலை சாத்துறோம்னு சொல்லி ஒரு ஐதீகத்துல முன்னோர்கள் வச்சாங்க. அதை நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிச்சு இந்த குதிரை வாகனத்துக்கு நாங்கள் சிறப்பாக செய்யறோம். 5ஆம் நாள்.
மத்த நாட்களும் வைப்பீங்களா இல்ல 5ஆம் நாள்?
மற்ற நாள் தேங்காய் பழம் உடைப்போம், மற்ற இதெல்லாம் பண்ணுவோம். இன்னைக்கு மட்டும் அன்னதானம் பண்ணி மாலையெல்லாம் சாத்தி இந்த நில மாலைன்னு சொல்லி நம்ம வச்சிருக்கிறது இந்த மாலை, இதை சாத்துவோம், வஸ்திரங்கள்லாம் போடுவோம்.
இந்த மாலை யாருக்கு சாத்துவீங்க?
இது சொக்கருக்கும் பிரியாவடைக்கு, இன்னொன்று மீனாட்சிக்கு.
இது வந்து 60 வருஷமா பண்றீங்க. இது பண்றதுக்கு பின்னாடி நீங்க ஏதாவது விரதம் அந்த மாதிரி எடுப்பீங்களா?
நாங்க இந்த 15 நாள் அழகர் போற வரைக்கும் நாங்க விரதமா இருப்போம்.
இது மாதிரி மத்தபடி இந்த கடையில எல்லாம் பண்றாங்க, நீங்க வீடா இருந்து ஒரு குடும்பமா பண்றீங்க. இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்?
வித்தியாசங்கிறது கிடையாது. இது முன்னோர்கள் செஞ்ச இதை நாங்க அப்படியே பாரம்பரியமா நாங்களும் செய்யணுங்கிறது எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இதனால நிறைய பேர் வருவாங்க. அன்னதானம் எல்லாருமே வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்து சாப்பிட்டு நம்மளுக்கு ஒரு திருப்தின்னு சொல்லிட்டு போறது வழக்கம், நம்மளை வாழ்த்திட்டு.
ரொம்ப நன்றி.
Thank you sir.